வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நாம் கோ. பாலச்சந்திரன் ஐ.ஏ.எஸ் அவர்களை நேர்முகம் காணுவதாக இருக்கிறோம். நேர்முகம் காணுவது நம்முடைய Socrates Studio நேயர், தஞ்சையை சேர்ந்த மருத்துவர் டாக்டர் சா. மருதுரை அவர்கள். அவர் வாஸ்குலர் சர்ஜன் அவர். ஆனால் மெய்யியலில் தொடர்ந்து ஈடுபாடு காட்டி வருகிறார். அது மட்டும் இல்லை, தஞ்சாவூரில் தொடர்ந்து விழிப்புணர்வுக்கான மக்களுக்கான பல்வேறு வகையான விழிப்புணர்வுக்கான ப்ரோக்ராம்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கார். அவர் தான் இன்றைக்கு திரு கோ. பாலச்சந்திரன் அவர்களை இன்டர்வியூ பண்ண போகிறார். ஆக்சுவலி நானும் ஒரு நேர்முகம் கண்டிருக்கிறேன். அது பின்னர் பதிவேற்றம் செய்யப்படும். இதற்கு உங்கள் ஆதரவை வேண்டுகிறோம். நன்றி.
Socrates Studio நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் மருதுதுரை, பேராசிரியர் முரளியுடைய மாணவர். பேராசிரியர் முரளி நடத்தக்கூடிய தத்துவ வகுப்புகளிலே ஒரு மாணவனாக பயில்கின்றவர். இன்று நம்மிடையே உரையாடுவதற்கு பணி நிறைவு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திரு கோ. பாலச்சந்திரன் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். சமகால முதன்மையான இன்ஃப்ளூயன்சர், கம்யூனிகேட்டர் என்று மக்களோடு தொடர்ந்து உரையாடக்கூடிய ஆளுமையாக தமிழ் கூறும் நல்லுலகால் நன்கு அறியப்பட்ட திரு கோ. பாலச்சந்திரன் அவர்களை Socrates Studio சார்பாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. Socrates ஸ்டுடியோவிற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உரையாடலுக்கு செல்லலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் டாக்டர். வணக்கம்.
வணக்கம் ஐயா. உங்களது ஒரு காணொளியில் தாங்கள் இந்திய ஆட்சிப் பணியை மேற்கொள்வதற்கு காரணமாக விளைந்தது சமூக மாற்றத்திற்கான ஒரு காரணியாக நான் விளங்க முடியும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு வந்ததால் தான் என்று தாங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். அந்த நோக்கம் நிறைவேறியதா? அது நிறைவேறுவதில் உங்களை வழிநடத்திய தத்துவம் எது?
இல்லை, நான் அப்படி சொல்லலை. நான் சொன்னது என்னுடைய கல்லூரி முதல்வர். எங்கள் அப்பாவுக்கு வந்து நான் ஐஏஎஸ்க்கு போகிறதுல வந்து விருப்பம் இல்லை. கல்லூரி முதல்வர் வந்து சொன்னார், நீ ஐஏஎஸ் பரீட்சை எழுதணும்னு. எங்கள் அப்பா வந்து ஒரு வணிகம் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க. அவங்க சொன்னாங்க, சம்பளம் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்க மாதிரி தானே இருக்கும், அங்கெல்லாம் எதுக்கு போய் சேர்ற அப்படின்னாங்க. நான் பிரின்ஸிபல்கிட்ட போய் சொன்னேன், அப்பாவை விரோதிச்சுட்டு போகிறதுங்கிறது எனக்கு விருப்பம் இல்லை சார், ஆனால் அப்பா இது மாதிரி ஃபீல் பண்ணுறாங்கன்னு. அதனால் அவர் சொன்னார், கிளாஸ் 1 சர்வீஸ் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் ஒரு 50 இருக்குது. IAS, IPS, IRS, foreign service, Indian audit and account service, Indian railway account service சொல்லிகிட்டே போகலாம். இந்த அத்தனை சர்வீஸ்லையும் ஒவ்வொரு சர்வீஸுக்கும் வந்து ஒரு அப்ஜெக்டிவ் இருக்கும். எதுக்காக வேணும் சர்வீஸ் சொன்னால் என்ன செய்யணும்னு மேண்டேட் இருக்கும். ஐஏஎஸ் உடைய மேண்டேட்டே என்னென்னா to act as a catalyst for social transformation.
Transformation.
அதனால் தனிப்பட்ட முறையில் அந்த ஐஏஎஸ்ங்கிற சர்வீஸ் அந்நியாரம் நாங்கள் சேர்ந்தபோது நிறைய சமுதாய மாறுதல்கள் நிகழ்ந்துக்கிட்டு இருந்த ஒரு நேரம். 52ல் constitution, 50ல் constitution வந்தது. அதுக்கப்புறம் இன்றைக்கி 130வது constitution அமெண்ட்மெண்ட் வரைக்கும் போகிறதுக்கு காரணம் மாறுதல்கள் இருக்கிற ஒரு சமுதாயத்தில் it's not a static society, it's a dynamic society. அப்போ மாறுதல்கள் வரும்பொழுது எந்த மாறுதல்கள் நல்லவைகளாக இருக்கின்றனவோ அவைகளை இணைத்துக் கொள்வதாக நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் இருக்க வேண்டும். அது இன்னொரு வழியில் சொல்கிறதுனா மாறுதல்களுக்கான காரணியாக அரசியலமைப்பு சட்டத்தை நாம் உள் உருமாற்றம் பெற்று செய்து கொண்டே இருக்க வேண்டும். எனக்கு அந்த அப்ஜெக்டிவ் பிடிச்சிருந்தது. அதனால் எங்கள் அப்பாட்ட போய் சொன்னேன், நான் ஒரே ஒரு அட்டம்ப்ட் கொடுக்குறேன், வேறு எந்த சர்வீஸும் வேணும்னு கேட்க மாட்டேன். ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதே ஐஏஎஸ் மற்ற எல்லாம் டர்ன்னு சொல்லி அடிச்சிடுறேன். ஃபஸ்ட் அட்டம்ப்டில் பாஸ் பண்ணேன்னா நான் சர்வீஸுக்கு போகிறேன். ஆனால் இதுதான் என்னுடைய அப்ஜெக்டிவ், இந்த அப்ஜெக்டிவ் படிச்சிருக்கேன்னு. அது அப்பா வந்து சரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாஸ் பண்ணிட்டதுனால ஐஏஎஸ் போனேன். அதனால் பிரின்சிபல் சொன்னது ஐஏஎஸ்ங்கிற சர்வீஸுடைய மேண்டேட்டே இதுதான், பேசிக் மேண்டேட் இதுதான். நீங்கள் இது பார்த்தீங்கன்னா வணிகர்களுக்கு மத்தியில் கூட மானோபொலி ரெஸ்ட்ரிக்ஷன் ஆக்ட் போட்டிருக்காங்க. அப்போ ஆரம்பத்தில் இந்த நாடு வந்து எப்படி இருந்ததுன்னா எல்லோருக்கும் எல்லாமும் இருக்க வேண்டுங்கிற கொள்கையை நோக்கி நடக்கணும். நம்முடைய constitution வந்து அதுக்காக வேண்டி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லலை, ஆனால் டைரக்டிவ் பிரின்சிபல்ஸில் சொல்லியிருக்காங்க. அதனால் அதை நோக்கி தான் அந்த காலத்தில் நடந்துக்கிட்டு இருந்தோம். ஒருவேளை நான்லாம் ரொம்ப அதிர்ஷ்டகரமான காலத்தில் ஐஏஎஸ் இருந்தேன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த மாதிரி பணி செய்கிறதுல எந்த இடைஞ்சலும் இல்லாத ஒரு காலமாக இருந்தது.
உங்களது அந்த பயணத்தை வழிநடத்திய தத்துவம் எது?
நான் வந்துங்க சிவகாசின்னு ஒரு சின்ன ஊர்லேருந்து ஐஏஎஸ் எழுதுறதுக்கு போனேன். என்னுடைய உழைப்பையும் எனக்கு இருக்கிற ஓரளவு இன்டெலிஜென்ஸையும் தவிர வேறு எதுவும் என்னுடைய அசட்ஸ் கிடையாது. I was a first generation graduate எங்கள் குடும்பத்தில் வந்து.
Graduate.
இந்த நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டம், அதன் வழியாக பெறப்பட்ட சட்டங்கள் மற்றும் ரூல்ஸ், இதெல்லாம் it made it possible for me to become an IAS officer. இது ஜனநாயகத்தினால தான் முடிஞ்சது.
ஜனநாயகம்.
அப்போ ஜனநாயகத்தை காக்கின்ற மிக பெரும் அரண் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம். நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் வந்து ஒரு முற்றுப்பெற்ற சட்டம் அல்ல. அம்பேத்கர் இந்த அளவுக்கு இழுத்துட்டு வந்தது பெரிய விஷயம். ஏன்னா அந்நேரமே வந்து இதுக்கு எதிர்ப்பாக, அவங்க சொன்னதுக்கெல்லாம் எதிர்ப்பாக இருந்தவங்க பல பேர் அந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் வந்து மெம்பராக இருந்தாங்க.
இருந்தாங்க
ஆனால் அவர் கண்ட கனவு என்னென்னா, இந்த அரசியலமைப்பு சட்டம் இன்னும் பலம் பெறும் அப்படின்னு சொல்லி நினைச்சார்.
நினைச்சார்.
மக்களுடைய வாய்ஸ் வந்து கூட கூட அது இன்னும் பலம் பெற முடியும். அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து இந்தியாவுக்கு நன்மை விளைவிச்சிருமா அப்படின்னு. அந்நேரம் அவர் சொன்னார், இதை யார் அமல்படுத்துகிறாங்களோ அவங்கள பொறுத்தது அப்படின்னு சொல்லி ரொம்ப சரியான ஒரு வார்த்தை சொன்னார். ஆனால் நான் நினச்சேன், என்னை வழிநடத்தினது எதுன்னு கேட்டீங்க, இந்த நாட்டின் ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும். ஜனநாயகம் இருக்கிற வரைக்கும் தான் the last man in the queue will be attended to. அந்த ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும் என்றால் உருவாக்கிய இந்த அரசியலமைப்பு சட்டம் இன்னும் எந்த திசையை நோக்கி பயணிப்பதற்காக உருவாக்கப்பட்டதோ அந்த திசையை நோக்கி பயணிப்பதற்கு அரசியலமைப்பு சட்டத்தை இன்னும் வலிமையுள்ளதாக ஆக்க வேண்டும்.
அதற்கான பாதுகாப்பு இன்று தற்போது உள்ளதா அல்லது எதிர் அச்சுறுத்தல் தாங்கள் இருப்பதாக உணர்கிறீர்களா?
அச்சுறுத்தல் நிறைய இருக்குது. அதாவது ஆரம்பத்திலிருந்தே இந்த லார்ட் ஆக்டன்னு ஒருத்தர் சொன்னார், power corrupts, absolute power absolutely corrupts அப்படின்னு. கரப்ஷனுங்கிறது ஃபினான்ஷியல் கரப்ஷன் மட்டும் இல்லை,
ஐடியாலஜிக்கல் கரப்ஷன்.
அதாவது integrity is a wholesome concept.
Yes,
ஒருத்தர் வந்து தன்னளவில் ஃபினான்ஷியலி ரொம்ப சரியாக இருந்துட்டு ஜாதி சமயம் பார்க்குறவர் இருந்தாருன்னா அவர் ஆனஸ்ட் கிடையாது.
கிடையாது.
அப்போ ஆரம்பத்திலிருந்தே இந்த அரசியல் சட்டம் வந்ததுக்கப்புறம் ஆட்சியாளர்களாக வந்தவர்கள் அவங்க வந்து முழுக்க முழுக்க இந்த அரசியல் சட்டத்தை பலம் பொருந்தியதாக ஆக்க வேண்டும் என்று அனைவரும் நினைக்கவில்லை. nehru நினைச்சார், அதில் சந்தேகமே கிடையாது.
நேரம் நினைச்சார்,
அவர் nehruவுக்கு வந்து ரொம்ப பெரிய ட்ரிபியூட் வந்து கொடுத்தது அண்ணா அவர்கள் தான். அவர் வந்து இறந்த பொழுது ரொம்ப அருமையாக ஒரு வார்த்தை சொன்னார், குடியரசை காத்த கோமான், the aristocrat who defended democracy. அதுதான் உண்மை.
அதான் உண்மை.
He was an aristocrat. அவர் நினச்சிருந்தாருன்னா சரி, நாட்டுடைய சுபாஷ் சந்திர போஸ் வந்திருந்தாலும் சரி, nehru நினச்சிருந்தாலும் சரி, இந்த நாட்டுடைய சர்வாதிகாரி ஆகியிருக்க முடியும். மக்களுக்கு வந்து அவங்க மேலே அவ்வளோ நம்பிக்கை இருந்தது. nehru வந்து அவர் பிரதம மந்திரியாக இருந்த காலத்தில் கடைசி வரைக்கும் இறக்குற வரைக்கும் பிரதம மந்திரியாக இருந்தார். ஒவ்வொரு மாதமும் மாநிலங்களுடைய முதல்வர்களுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுவார். நாட்டில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு கடிதம் எழுதுவார். அரசியல் பிரச்சார கூட்டத்துக்கு போகும்போது அவர் வந்து பேசுவார், இந்தந்த காரணங்களுக்காக எங்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் 2 நாள் கழித்து எதிர்கட்சியிலேருந்து ஒருத்தர் வருவார், அவர் சொல்கிறதையும் கேளுங்க, ரெண்டையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ண.
கேளுங்க.
அந்த அளவுக்கு ஜனநாயகவாதியாக இருந்தார். ஆனால் எல்லாருமே அப்படி இருந்தாங்கன்னு சொல்ல முடியாது. அப்புறம் மாநிலங்களில் வந்து அந்த டிட்டோரியரேஷன் வந்து கொஞ்சம் விரைவாக நடந்தது. அதனால் பொதுவாக வந்து அரசியலமைப்பு சட்டத்துடைய நோக்கம் என்னவோ அதை தளர்த்துவதற்கான முயற்சிகள் கொஞ்சம் ஸ்லோவாக நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்குது.
ஜனநாயகமும் சிவில் சமூகமும் சமீப காலமாக அரசியல் சார்பற்ற தனிநபர்கள், சமூக நலன்களின் பால் அக்கறை கொண்ட தன்னார்வலர்கள் எழுப்புகின்ற குரல்களுக்கு ஆன சமூக வெளி குறைவது போல தோன்றுகிறது. ஒரு விதமான கண்காணிப்பு அரசியல் சுருங்கும் ஜனநாயக வெளிகள் இது இருப்பது போன்ற காட்சி தருகிறது. தங்களது கருத்து என்ன?
ஆமாம், இப்போ புதுசாக அர்பன் நக்சலைட்னு ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதான் நக்சலைட்னா இது வரைக்கும் குற்றவியல் சட்டத்தின் மூலமாக நோக்கும்போது ஒரு குழுமம் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்படுகிறது என்றால், force believes in force of violence இப்படியெல்லாம் செயல்பட்டதுன்னா அதுக்கு நக்சலைட் கோஷ்டின்னு பேர் வச்சாங்க. நக்சல்பாரிங்கிற கிராமத்தில் ஆரம்பித்தது. அதனால நக்சலைட். எப்படி ஜெராக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு கம்பெனியுடைய பேர் கிடையாது. ஜெராக்ஸுங்கிறது பிரதி எடுப்பது. ஆனால் ஜெராக்ஸுங்கிறதே வந்து ஒரு கம்பெனியுடைய பேராக இப்போ எடுத்த மாதிரி எல்லாரையும் வந்து யாரெல்லாம் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்படாதவர்களாக கிளர்ச்சி நடத்துகிறாங்களோ அவங்க எல்லாருமே நக்சலைட்னு சொல்கிற ஒரு பழக்கம் வந்துருச்சு. அப்போ ஒரு குழுமமாக இருந்து இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக ஆயுத புரட்சி இப்பெல்லாம் இயந்திரவங்களும் வந்து நக்சலைட்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போது சிங்கிள் பர்சன் அர்பன் ஏரியாவிலிருந்து கருத்துக்கள் சொன்னால் கூட அவர் அர்பன் நக்சலைட்னு சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சுன்னா நீங்கள் சொல்கிறதா நடக்குது. என்ன?
ஜனநாயகத்தை பலவீனப்படுத்துகின்ற கொள்கை முடிவுகள் அரங்கேறுவதாக தாங்கள் உணர்கின்றீர்களா?
ஆமாம், கொள்கை முடிவு அது மாதிரி சில கொள்கை முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. அதாவதுங்க, இந்தியா வந்து ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு. இந்த பன்முகத்தன்மை வந்து இந்தியாவுடைய பலம். செப்பு மொழி 18 உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் அப்படின்னு சொல்லி பாரதியார் சொல்லியிருக்காரு. அதை மாற்றுறதுக்கான முயற்சி நடக்குது. Unitary state. இப்போ முதல்ல இது வந்து அதை நான் சொன்ன ஒரு காம்ப்ரமைஸாக தான் இந்தியன் constitution வந்தது.
ஓ,
இது வந்து ஃபெடரலிஸ்ட் அப்படி இது பண்ணுறது. அமெரிக்கன் ஸ்டேட் எல்லா ஸ்டேட்டுக்கும் they have the right to cede away. இன்றைக்கி அவங்க இதில் சட்டமன்றத்தில் வந்து ஒரு இது போட்டாங்கன்னா, தீர்மானம் போட்டாங்கன்னா அமெரிக்கா விட்டு வெளியில் போயிடலாம். ஆனால் அமெரிக்கா விட்டு வெளியில் போகிறதுல அவங்களுக்கு எந்த விதமான அட்வான்டேஜ் கிடையாது.
கிடையாது.
இருக்கிறதுல அட்வான்டேஜ் ஜாஸ்தி. ஹவாயெல்லாம் அப்படி தான் அமெரிக்கா கூட வந்து சேர்ந்தாங்க, அவ்வளோ தூரத்தில் இருந்தவங்களாம். இப்போ இந்தியாவில் வந்து ஒன்றா இருக்கிறதுல வந்து பல நன்மைகள் இருக்கின்றன. இப்போ அந்த நன்மைகளை நம்ம கூட்டிக்கிட்டே போகணும். எப்போ கூட்டிகிட்டே போக முடியும்னா, அந்தந்த மாநிலங்களுக்கு உள்ள தனித்தன்மையை உணர்ந்து அந்த தனித்தன்மை காப்பாற்றப்படும், அது மேன்மையாக கருதப்படும் அப்படின்னு சொல்லிட்டா அந்தந்த மாநில மக்களுக்கு வந்து இந்தியா என் நாடு அப்படிங்கிற நம்பிக்கை வரும். இது வரைக்கும் அந்த நம்பிக்கை இருந்தது. இப்போ இதெல்லாம் வந்து நார்த் ஈஸ்ட்லாம் எவ்வளோ பெரிய சிக்கலோடு இருந்தது. அதையெல்லாம் எப்படி நம்ம வந்து நம்ம கூட வந்து இணைத்தோம்?
சரி பண்ண
Psychologically, mentally how they became nearer to us. அது காரணம் இந்த ஸ்பேஸ் கொடுத்தது தான்.
கரெக்ட்.
ஆனால் என்னைக்கு வந்து அந்த ஸ்பேஸ் கொடுக்கறது வந்து குரலாக போய்கிட்டே இருக்கு.
விடுதலை அடைந்த பின் ஏழைகளுக்கான இந்தியா பாரதமே என வாதிட்டோர் உண்டு. இன்றைய சூழலில் நம் நாடு நன்றாக இருக்க பொருத்தமான பெயர் பாரதமா இந்தியாவா? காரணம் என்ன?
நம்முடைய constitution வந்து இந்தியான்னு தான் சொல்லுச்சு. இந்தியா என்கிற பாரத்னு சொல்லி போட்டது காரணம், திடீர்னு ஒருத்தர் வந்து பாரத்னு சொல்லி நீங்கள் இதை கொண்டு வரலன்னா, constitution கொண்டு வரலன்னா சாகிற வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்பேன்னு ஆரம்பித்த போது nehru வும் பட்டேலும் சரி சரி அதையும் சேர்த்துக்கிறோன்ட்டாங்க. அது அம்பேத்கருக்கு பிடிக்கல. அதே இந்தியாங்கிற கான்செப்ட் தான் இருக்கணும். சரி, பரத கண்டம்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பரத கண்டத்தில் வந்து எல்லாமே தனித்தனியாக இருந்தாங்க. இப்போ பாரத்துங்கிறதுல வந்து ஒரு சில கல்ச்சரல் கொஹிஷன் இருந்தது. எல்லா கல்ச்சரல் கொஹிஷன் இல்லை, சில கல்ச்சரல் கொஹிஷன் இருந்தது.
ரெக்கவரி ஆஃப் ஃபெய்த் அப்படிங்கிற புத்தகத்தில் வந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் வந்து அதை பற்றி ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். எப்படி அவங்க கொஹிஷன் கொண்டு வந்தாங்க. ட்ரைபல் ஏரியாவுக்கு போவாங்க, சனாதன தர்மத்தை சேர்ந்தவங்க ட்ரைபல் ஏரியாவுக்கு போவாங்க. போனால் அங்கே அவங்க வந்து காளமாட்டை வந்து கடவுளாக கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. உடனே இவங்க சொல்லுவாங்க, உங்கள் கடவுள் வந்து பெரிய கடவுள், எங்கள் கடவுளும் இருக்கார், உங்கள் கடவுள் வந்து எங்கள் கடவுளுக்கு வாகனமாக இருக்கார். அப்போ எந்த கடவுள் பெரிய கடவுள்? உங்கள் கடவுள் தான் எங்கள் கூட இருக்கார். இப்போது இதை சொன்னவங்க வந்து தவறான நோக்கத்தோடு சொல்லலை. டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொல்லுவார், இந்தியா பூராவுக்கு ஒரு கல்ச்சரல் ஐடென்டிட்டி வேணும்னு சொல்லி நினச்சாங்க, அதனால செஞ்சாங்க. எப்படி சான்ஸ்கிரிட் வந்து ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜாக இன்றைக்கி இங்கிலீஷ் இருக்க மாதிரி ஒரு காலத்தில் சம்ஸ்கிருதம் இருந்தது. ஆனால் சம்ஸ்கிருதத்தில் சில பேர் எங்கேயுமே வந்து தீவிரவாதிகள் இருப்பாங்க, நல்லவங்களும் இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணாங்க, எல்லா மொழிகளிலும் உள்ள நல்ல அம்சங்கள்லாம் எடுத்தாங்க. எடுத்துட்டு மூல நூல்கள் அழிக்கப்பட்டன.
அழிக்கப்பட்டன.
அப்போ சம்ஸ்கிருதம் தான் எல்லாத்தையுமே கொண்டு வந்துச்சுன்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
பேச
எத்தனை பேருக்கு தெரியும் வால்மீகி வந்து சம்ஸ்கிருதம் படிக்கக்கூடாது அந்த நாட்டு அந்த காலத்து சட்டப்படி. அப்போ அவர் நிச்சயமாக ராமாயணத்தை வந்து சம்ஸ்கிருதத்தில் எழுதலை. ராம்சரித மனசும் வந்து முதல்ல சம்ஸ்கிருதத்தில் எழுதப்படலை.
எழுதலை, தெரியாது,
இதெல்லாம் பல பேருக்கு தெரியாது. இப்போ இது மாதிரி வந்து சரித்திரத்தை மாற்றி சொல்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த தனித்தன்மைகளை வந்து போக்கடிக்கிறது.
போக்கடிக்க
அது வந்து நல்லா இருக்காது. அதுதான் இன்னைக்கு உள்ள பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம்.
பிரச்சனையால் மொழின்னு வந்ததுனால தாங்கள் ஒரு மிகப்பெரிய தமிழ் ஆர்வலர். தமிழ் கல்வி மொழியாக, வணிக மொழியாக, எண்ம யுகத்திற்கு ஏற்ற மொழியாக தமிழ் தழைக்க தங்களது மேலான ஆலோசனைகள்.
இல்லை, முதல்ல தமிழ் வந்து இப்போ இதில் வந்து பயிற்று மொழியாக குறைஞ்சது 5வது வகுப்பு வரைக்கும் இருக்கணும். பயிற்று மொழியாக ஸ்கூல் ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அதே சமயத்தில் ஆங்கிலம் வந்து தொடர்பு மொழியாக இன்றைக்கி வந்து இது வந்து இங்கிலீஷ் வந்து it's the commercial language of the world. அதனால் அதை நம்ம புறக்கணிக்க முடியாது. ஆனால் அதே சமயம் தமிழ் வந்து பயிற்று மொழியாக சின்ன வயசுலேருந்து சொல்லிக் கொடுத்து இந்த இன்டர்நெட் இது எல்லாமே வந்து தமிழில் வந்து சொல்லிக் கொடுத்துட்டா நம்முடைய விவசாயிகள் வந்து மிடில் மேனை அவாய்ட் பண்ணிட்டு டைரெக்டாக வந்து கான்டாக்ட் பண்ண முடியும். நான் ஒரு காலத்தில் வந்து சொல்லிக்கிட்டு இருந்த ஃபிக்கி இருக்காங்க, சிஐஏ இருக்காங்க, இதே மாதிரி உலகத்தில் பல இதில் வந்து மெம்பர்ஸ் இருக்காங்க, அதில் தமிழர்கள் இருக்காங்க, பல்வேறுபட்ட தொழில் செய்கிறவங்க இருக்காங்க. அந்த டைரக்டரியை கொண்டு வந்தோம்னா அவங்ககிட்ட வந்து நான் வந்து நீங்கள் டைரெக்டாக பிஸ்னஸ் பண்ணுங்கள். இப்போ இவங்கெல்லாம் ரிலையன்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, ரிலையன்ஸ் மட்டும் இல்லை, வெஸ்டர்ன் கம்பெனிஸ் வந்து அக்ரிகல்ச்சரல் கமாடிட்டிஸ் பண்ணுறவங்க நேரடியாக விவசாயிட்ட போகிறாங்க. இது வந்து தமிழ் தெரிஞ்சவங்க நேரடியாக போனாங்கன்னா விவசாயிக்கு இன்னும் நம்பிக்கை வரும், விவசாயிக்கு உரிய லாபமும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடைக்கும். அப்போது தமிழ் வந்து ஒரு இப்போ இதாக இருக்க முடியும், ஒரு வணிக மொழியாக இருக்க முடியும். ஆனால் அது இருக்கணும், இருக்க முடியும், இருக்கணும். ஆனால் அது ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து இன்றைக்கி இருக்கிற கேவலமான நிலை இருக்கக்கூடாது. தமிழ் வந்து கல்லூரி பள்ளிக்கூடங்களில் வந்து சொல்லிக் கொடுக்கப்படணும். இப்போ ஹிந்தி வந்து பயிற்று மொழியாக வந்து சொல்லிக் கொடுக்கறது வந்து ரொம்ப எளிது. இந்த தமிழ் அது மாதிரி சொல்லிக் கொடுக்கறதுல உள்ள சிரமம் என்னென்னா, இது வந்து ஒரு செம்மொழி, செந்தமிழ்னு சொல்கிறோம். அண்டு ஒரு பயில் மொழி, அதனால தான் பைந்தமிழ்னு சொல்கிறோம். அன்னைக்கு இருந்த தமிழ் இன்றைக்கும் இருக்குது. இப்போ இங்கிலீஷில் வந்து சாசஸ் பொயட்ரின்னு ஒரு பொயட்ரி இருக்குது. அதெல்லாம் ஒரு 600 வருஷத்துக்கு முதனது. ஆனால் Chaucer's poetry is translated, Chaucer's English is translated into normal English, today's English. ஏன்னா ஓல்டுங்கிறதுக்கு அங்கே அந்த ஸ்பெல்லிங் வந்து AULD, ஆனால் இன்றைக்கி உள்ள ஸ்பெல்லிங் வந்து OLD.
OLD
அப்போ அவர் அவுல்டுன்னு சொன்னார், இப்போ ஓல்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் திருக்குறள் வந்து ஒரு 1800 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனதுன்னா வட்டெழுத்து இப்படியெல்லாம் தமிழ் எழுத்து மாறுச்சு, ஆனால் அந்த உச்சரிப்பு அப்படி தான் இருந்தது. எண்ணும் இது அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படின்னு எழுதுனது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, அது அப்படியே நமக்கு விளங்குது. அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை அப்படி நமக்கு விளங்குது. செல்விருந்தோம்பி வருவிருந்து காத்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. இதில் எந்த ஒரு வார்த்தையுமே நமக்கு புரியாத வார்த்தை இல்லை. இவ்வளவு செழுமையான மொழியாக இருக்கிறதுனால எந்த ஒரு இதுக்கும் டிரான்ஸ்லேஷன் வந்து தமிழில் வந்து கொடுக்க முடியும். அலைபேசின்னு சொல்லி சொல்லலை நம்ம. இது மாதிரி நம்ம வந்து சயின்டிஃபிக் இன்வென்ஷனில் ரொம்ப பின்தங்கி போயிட்டோம். ஆனால் எந்த கருவி வந்தாலும், சயின்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஹிந்திலெலாம் வந்து செல்ஃபோன் அப்படி செல்ஃபோன் ஹிந்தியில் எழுதிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு அதில் சிரமம் இல்லை. இந்த சிரமத்தை வந்து உணரணும். தொல்காப்பியர் காலத்திலேயே அந்த ரூல் வந்து சரியாக சொன்னாங்க. அவங்க தொல்காப்பியர் வந்து என்ன சொன்னார், வேற்றுமொழி சொற்களை நாம் வாங்க முடியும், அப்படி வாங்கும் பொழுது அந்த சொற்கள் சிதையலாம், ஆனால் தமிழ் இலக்கணம் சிதையக்கூடாது.
கூடாது,
இதுதான் அவர் வச்ச ரூலு. இன்னைக்கு அதனால தான் கம்பன் இவர் ராமாயணம் எழுதும்போது லக்ஷ்மணன் வந்து இலக்குவன் ஆயிட்டான், ராமன் வந்து இராமன் ஆயிட்டான், சீதா வந்து சீதை ஆயிட்டான், ஹனுமான் வந்து அனுமன் ஆயிட்டான். ஏன்னா அந்த மொழியுடைய சிதைவு இல்லாமல் அந்த வார்த்தையிட மட்டும் சிதைச்சாங்க. இதை நம்ம எப்படி செய்யணுங்கிறத பற்றி இன்னும் அரசு இதில் ஆர்வம் காட்டியிருக்கணும். நான் என்ன நினைக்கிறேன், இந்த இப்போ இதுக்கு ஆக்சிஜனுக்கு வந்து உயிர் வழி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஹைட்ரஜனுக்கு வந்து நீர் வழின்னு சொல்கிறாங்க. இப்போ இங்கே வந்து எம்எஸ்சி வரைக்குமே இது மாதிரி படிச்சுட்டே போயிட்டான்னு வைங்க. இப்போ ஜாப்பனீஸ் லாங்குவேஜ், ரஷ்யன் லாங்குவேஜ் எல்லாம் அவங்க போஸ்ட் கிராஜுவேஷன் வரைக்கும் அவங்க தாய்மொழி தான் படிக்கிறாங்க. இந்த பையன் ரிசர்ச் பண்ணுறதுக்கு வெளிநாட்டுக்கு போனான்னா அங்கே ஆங்கிலத்தை படிக்க வேண்டியிருக்குன்னா, அப்போ அந்நேரம் திடீர்னு ஆக்சிஜன் அதுக்கப்புறம் உயிர் வழிங்கிறது குழப்பம் வர முடியும். இதை ரொம்ப சிம்பிளாக சால்வ் பண்ணலாம். அதாவது பள்ளிக்கூடத்தில் வந்து நீங்கள் வந்து சயின்ஸில் வந்து பரீட்சை வைக்கிறீங்களா, அது மாதிரி டிரான்ஸ்லேஷன், இந்த கிளாசரி ஆஃப் டெக்னிக்கல் வேர்ட்ஸ் அப்படிங்கிறத வந்து பண்ணி அதுக்கு வந்து நீங்கள் வந்து 100க்கு 30 மார்க்கோ 50 மார்க்கோ தனியாக பரீட்சை வைங்க. எதையும் படிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள் வந்து தமிழர்கள், தமிழ் பிள்ளைங்க. அப்போ இவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே வந்து ஆக்சிஜன் is equal to நீர் வழின்னு சொல்லி படிச்சிருந்தா, உயிர் வழின்னு படிச்சிருந்தாங்கன்னா அங்கே போகும்போது ஆக்சிஜனை பார்த்தோன்னா அவங்களுக்கு எந்த தடுமாற்றம் வராது.
உயிர்வழி
இது நம்ம செய்யாமல் இருக்கிறதுனால தான் தமிழ் பயிற்று மொழியாக வர முடியாது, அதில் இந்த சிரமங்களாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சிரமம் கிடையாது, மென்டல் மேக்கப் மாறணும், அவ்வளோதான்.
மாறணும்.
பார்த்தியாச்சுன்னா சரியாக போயிடும். That's all.
தமிழினம் செய்ய தவறியது எது, சாதித்தது எது, உங்களது பார்வை?
இல்லை, தமிழினம் செய்ய தவறியது எதுனா, ஒரு சங்க காலத்தில் இருந்த தமிழர்கள் வந்து அவங்க வந்து என்ன நமக்கு தேவையானங்கிறத பற்றி அவங்ககிட்ட தெளிவான பார்வை இருந்தது. அவங்க வந்து வேலை கொடுப்பவர்களாக இருந்தார்கள். நம்ம வந்து வேலையை தேடி ஓடுறவங்களா இருக்கோம். இதுதான் அடிப்படை வித்தியாசம்.
அடிப்படை வித்தியாசம்.
இப்போ அந்த காலத்தில் வந்து யவனர்கள்னு சொல்லுவாங்க, Romans and Greeks, they were called யவனர்கள் தமிழில் வந்து.
S, யவனர்கள்
அவங்க வந்து பாண்டிய நாட்டு கோட்டை கதவுகளை வந்து காவல் காத்தாங்க. இது ரொம்ப நாளாக இருக்கிற ஒரு பழக்கம். சவுதி அரேபியாவில் இன்னைக்கு உள்ள அரச குடும்பம் வந்து தங்களுடைய ஆட்களை நம்பினதில்லை. அவங்க பாகிஸ்தான் ஃபோர்ஸை தான் நம்புகிறாங்க. பிரிட்டிஷ் கிரவுன் வந்து இன்னும் கூர்க்கா ரெஜிமெண்ட் வந்து இன்னும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது உலகம் பூரா இருந்த பழக்கம். நம்மளும் அது மாதிரி வச்சுருந்தோம். இப்போ அந்த யவனர்கள் வந்தாங்களே, அவங்க நமக்கு மாமனா மச்சானா நல்லா சம்பளம் கொடுத்தோம், அதனால வந்தாங்க, நம்மகிட்ட வேலை பார்த்தாங்க. இன்னைக்கு சுந்தர் பிச்சை வந்து 200 கோடி ரூபா வாங்கினாரு, 300 கோடி ரூபா வாங்கினாருன்னா நிச்சயமாக நம்ம சந்தோஷப்படுவோம். நம்முடைய தமிழர் ஒருத்தர் அங்கே போய் அவ்வளோ ஒரு வேலையில் இருக்கார். ஆனால் அவர் 300 கோடி ரூபா வாங்கினாருன்னா அவர் 30,000 கோடி ரூபா அந்த கம்பெனிக்கு வந்து சம்பாதிச்சு கொடுக்குறாரு. இங்கே அப்படிப்பட்ட ஒரு தொழில் துவங்கினா நம்ம வந்து 30,000 பேருக்கு வேலை கொடுப்போம்.
கொடுக்கும்.
இன்ஃபோசிஸுக்கு வந்து இன்றைக்கி வெளிநாட்டுக்காரங்க வெள்ளைக்காரங்களாம் வந்து வேலை பார்க்குறாங்க இன்ஃபோசிஸில்.
எஸ், பண்ணிருக்கோம்.
அது மாதிரி நம்மளும் வந்து அது மாதிரி பண்ணியிருந்திருப்போம். வேலை கொடுப்பவர்களாக இருக்கும் பொழுது மனதும் விசாலமாகும், நம்முடைய செல்வமும் விசாலமாகும், எல்லா விதத்துலையும் வந்து நமக்கு வந்து இன்னும் வந்து வசதி வந்து வரும்.
பிறகு
இந்த சில வேர்டு தமிழர்கள் வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து உணர்ச்சி வசப்பட்டுறோம். அனந்த போசன் என்னுடைய பேட்ச்மேட், கேரளாவை சேர்ந்தவர், இப்போ வெஸ்ட் பெங்காலில் கவர்னராக இருக்கிறான்.
ஆமாம்,
என்னுடைய ரொம்ப நெருங்கின தோழன். அனந்த போஸ் வந்து ஒரு தடவை நான் கேட்டேன், ஆமாம் நெஞ்ச தொட்டு சொல்லு, இந்திய ஆட்சி மொழியாக வந்தால் சரிதானா, உங்களுக்கெல்லாம் விருப்பம் தானான்னு. இல்லையே அப்படின்னா. அப்புறம் இங்கே அஜிடேட் பண்ணுறாங்க, நீங்கள் சும்மா இருக்கீங்க அப்படின்னு. நாங்கள் எதுக்கு அஜிடேட் பண்ணோம், நீங்கள் 4 பேர் நெருப்பு வச்சு சாவீங்க, உடனடி அது நின்றோம், நாங்கள் எதுக்கு கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி போஸ் வந்து இது எப்போ 1978 என்கிட்ட சிரிச்சுக்கிட்டே சொன்னான். நீங்கள் தான்டா உணர்ச்சி வசப்படுறவங்க, நாங்கள் அது மாதிரி உணர்ச்சி வசப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் பெங்காலில் வேலை பார்த்துருக்கேன். லிஃப்ட் ஆப்ரேட்டர் வந்து கையில் ரவீந்திர சங்கீத் வந்து படிச்சுக்கிட்டு இருப்பார்.
படிச்சுட்டு இருப்பார்.
அந்த பையன்கிட்ட முதற்கொண்டு அந்த மாதிரி கல்வி ஆர்வம் இருக்கும். அவங்கள்ட்ட மொழி பற்று வந்து ரொம்ப இருக்கிறது. நம்மகிட்ட வந்து மொழி பற்று இருக்குது, அது கூடவே கொஞ்சம் அதிகமாக மொழி வெறியும் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன்.
இருக்கு.
அது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று.
அதான் 78 ஆண்டு நிறைவு செய்த இந்திய சுதந்திர பயணத்தில் ஜனநாயகப்படுத்துதலில் இளைஞர்களுக்கு வரலாற்று அறிவும் மொழி ஆளுமையும் அவர்கள் வசமாவதை உறுதி செய்வது எப்படி?
அது அதாவது இந்த கல்லூரிகளில் வந்து இப்போ வந்து யூனியன் இருக்கிறதே அபூர்வமாயிருச்சு. யூனியன் இருந்தாலும் அங்கே அரசியல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுதான் மிகப்பெரிய தவறு.
தவறு
அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்லேயும் சரி திமுகவிலையும் சரி கல்லூரி மாணவர்கள்ட்ட அவங்ககிட்ட அந்த உணர்வு இருந்தது.
இருந்தது.
அதனால அவங்க என்ன நாசமாக போயிட்டாங்க. இப்போ மு. மேத்தான்னு ஒருத்தர் அதே காலகட்டத்தில் தான் தியாகராஜா காலேஜில், மதுரை தியாகராஜா காலேஜில் வந்து காளிமுத்துவும் நா. காமராஜனும் படித்தாங்க. நா. காமராஜன் மிகப்பெரிய கவிஞராக பரிணமித்தார். காளிமுத்து மிகப்பெரிய அரசியல்வாதியாக பரிணமித்தார். நா. காமராஜனுடைய கவிதைகள்லாம் மிக அற்புதமான கவிதைகள். ஆடைகளை வாங்குவதற்காய் நிர்வாணங்களை விற்பவர்கள் அப்படின்னு சொல்லி விலை மாதர்களாக தள்ளப்பட்டவங்களை பற்றி எழுதுறாரு. இது மாதிரி நிறைய சொல்ல முடியும். இவர் மேத்தா வந்து புரட்சி அலைகள் பொங்கி வருகையில் புல்லின் நுனியும் புதுமை சிலிர்க்கும் புல்லாங்குழலும் புரட்சி வெடிக்கும் அப்படின்னு சொல்லி எழுதினார். இந்த சிந்தனைகள் வந்து ரொம்ப, சிந்தனைகளை அனுமதிக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஓகே.
அதை ஒரு தப்பாக நினைச்சாங்க. அதனால் இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் வந்து என்ன வாழ்க்கையில் வந்து எய்மாக இருக்குது, நான் பிடெக் பண்ணணும், அடுத்து ஐடியில் போகணும், அடுத்து ஃபாரினில் ஒரு 3 வருஷம், முடிஞ்சால் ஃபாரினில் வந்து இன்னும் ஒரு 10 வருஷம், அதுக்கப்புறம் அங்கேயே செட்டில் ஆகிடணும். இப்போது உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டேன்னு சொல்கிறோம். இன்றைக்கி பள்ளிக்கூடத்துலலாம் தமிழ் சொல்லிக் கொடுக்கலன்னா, அதுக்கப்புறம் இவங்க தமிழ் தெரியாதவங்களா இருந்தாங்கன்னா இவங்க எப்படி தமிழ் உணர்வோடு இருப்பாங்க? அடிப்படையில் வந்து இந்த இனம் வந்து எ டிஸ்டிங்க்ட். நான் வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் 8வது வகுப்புலேருந்து இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தேன். திருப்பதியில் என் கூட படித்த பையன் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் இங்கிலீஷில் 90 மார்க் எடுத்தான்.
ம்.
ஏன் இங்கிலீஷ் மீடியம் அதனால 90 மார்க் எடுத்தான்னு நினைக்கலாம். வெங்கட்ரமணன் இப்போ திண்டுக்கல்ல பெரிய ஆடிட்டராக இருக்கான். அவன் ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டு தமிழில். நாங்கள் இங்கிலீஷ் மீடியம் தான், எங்களுக்கு தமிழ் அப்படி சொல்லிக் கொடுத்தாங்க. இன்றைக்கி அந்த உணர்வு வந்து மங்கிக்கிட்டே போகிறது. இப்போ தமிழ் சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுதே தமிழ் கவிதைகள் படிக்கிறோம், பாரதிதாசனை படிக்கிறோம். பாரதிதாசன் வந்து புரட்சி கவின்னு ஒரு இது ஒன்று எழுதினார். அந்த பில்ஹணியம் அப்படிங்கிற ஒரு வடமொழி காவியத்தை தமிழ் படுத்தினார். அதில் வந்து அந்த இவர் வந்து ஒரு கவிஞர் வந்து இப்போ இவர் சொல்லிக் கொடுக்க போன இடத்துல அந்த பெண்ணை வந்து இளவரசி வந்து 2 பேரும் காதல் வயப்பட்டுருவாங்க.
ஆமாம்,
உடனே ராஜாவுக்கு தெரிஞ்சு இவரை வந்து கொலை தண்டனை விதிச்சிடுவார். அதுக்கப்புறம் ராஜா பண்ண பெரிய தப்பு, இவரை பேச விடுவார், அனுமதிப்பார். அப்போ இவர் ரொம்ப அருமையாக பேசுவார். பேரன்பு கொண்டோரே பெரியோரே என் பெற்ற தாய்மாரே நல்லிளஞ்சிங்கங்காள் நீரோடை நிலங்கிழிக்க நெடுமரங்கள் நிறைந்து பெறும் காடாக்க பெருவிலங்கு நேரோடி வாழ்ந்திருக்க பருக்கை கல்லின் நெடுங்குன்றில் பிளஞ்சேற பாம்பு கூட்டம் போராடும் பாழ்நிலத்தை புதுக்கியவர் யார்? அந்த நாளில் அழகு நகர் உண்டாக்கி சிற்றூரும் வரப்படுத்த வயலும் ஆறு தேக்கிய நல் வாய்க்காலும் வகைப்படுத்தி நெற்சேர உழுதுழுது பயன் விளைத்த நிறையுழைப்பு தோள்களெல்லாம் எவரின் தோள்கள்? கற்பிளந்து மலை விளந்து கனிகள் வெட்டி கருவியெல்லாம் செய்து தந்த கைதான் யார் கை? பொற்றுகளை கடல் முத்தை மணிக்குலத்தை போயெடுக்க அடக்கிய மூச்சு எவரின் மூச்சு? அக்கால உலகிருட்டை தலைகீழாக்கி அழகியதாய் வசதியதாய் செய்து தந்தார். இக்கால அநியாயங்கள் அன்றிருந்தால் இருட்டுக்கு முன்னேற்றம் ஆவதன்றி புக்கபயன் உண்டாமோ? பொழுதுதோறும் புனலுக்கும் மணலுக்கும் சேற்றினுக்கும் கக்குமிஷ பாம்பினுக்கும் பிலத்தினுக்கும் கடும்பசிக்கும் இடையரா நோய்களுக்கும் பலியாகி கால் கைகள் உடல்கள் சிந்தும் பச்சை ரத்தம் பரிமாறி இந்த நாட்டை சலியாத வருவாயும் உடையதாக தந்ததெவர்? அவரெல்லாம் இந்த நேரம் எலியாக முயலாக இருக்கின்றார்கள். ஏமாந்த காலத்தில் ஏற்றம் கொண்டோர் புலிவேஷம் போடுகின்றார். பொதுமக்கள் கருத்துக்கு புல்லளவு மதிப்பேனும் தருகின்றாரா? இது பாரதிதாசனுடைய கவிதை. இதை படிச்சோம்னா நமக்கு இந்த கால அரசியலோடு அதை சம்மந்தப்படுத்துவாங்க தெரியும்.
தெரியும்.
இதையே படிக்க வேண்டாம்னு வச்சுட்டா, அரசியலையும் பேசக்கூடாதுன்னு வச்சுட்டா ரோபோவா இருப்போம்.
ஆமாம், வச்சுட்டா
இப்படிப்பட்ட ரோபோக்களை இன்னைக்கு உருவாக்கிட்டு இருக்கோம். அதுதான் ரொம்ப பெரிய தப்பு.
உருவாக்கிட்டு இருக்கு.
2047 தங்களுக்கு ஒரு கனவு இருக்கும், எதிர்பார்ப்பும் இருக்கும், என்ன?
2047 நம்ம நல்லா இருப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரியான சூழ்நிலை வந்து ஒரு யூனிட்டரி ஸ்டேட் ஆக்குறது, இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் கொண்டு வர்றவங்க மாபெரும் லட்சியத்துக்காக கொண்டு வரல, தங்களுடைய சுயநலத்துக்காக தான் கொண்டு வர்றாங்க. இந்த சுயநலம் வரும்போது என்ன பண்ணும், அவங்களுக்குள்ளேயே தகராறு. ஒருத்தர் ஜாஸ்தியாக அடிச்சிருவார், இன்னொருத்தருக்கு அடிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் வராது, அவரும் வெளியில் வருவார். இப்படி அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இப்போ உதாரணமாக யூபிக்கு வந்து இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு இன்னைக்கு யூபியில் வந்து இவ்வளோ அவ்வளோ நிறைய செலவழிக்கிறாங்க. அவங்க நினைக்கிறாங்க யூபியை வந்து நமக்கு இப்போ BJP it's a political calculation. எனக்கு அவங்க மேலே இதனால் சண்டையெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா அரசியல் நல்லது செஞ்சு அரசியலில் வந்து பலம் பெறணும்னு நினச்சி அது நல்லது தானே. 5 கிலோ தானியம் கொடுத்துருக்காங்க, அதனால யூபி மக்கள் தொடர்ந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது தொடர்ந்து இருக்கும். ஆனால் சிஏஏ வந்ததுக்கப்புறம் கேஸ் வந்து எல்லாரும் கொடுத்தாங்க, முஸ்லீம் பெண்கள் எல்லாருமே வந்து அதனால கணவர் பேச்சை மீறி பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்க, அது உண்மை. ஆனால் சிஏஏ வந்ததுக்கப்புறம் அதே பெண்கள் இவருக்கு எதிராக திரும்பி, இவங்களுக்கு எதிராக திரும்பிட்டாங்க. ராம் ஜென்மபூமி நடந்த அந்த இடத்துலயே வந்து அவங்களுடைய கேண்டிடேட் தோத்துருக்காரு. இப்போ யூபியில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நிறைய செலவழிக்கிறாங்க. யூபியில் வந்து ஃப்ளைஓவர் விடுங்க, சாதாரண ரோடே வந்து இந்த ஈட்டாங்கிற டிஸ்ட்ரிக்டில் நான் போயிருக்கேன், ரொம்ப மோசமாக இருக்கும். இந்த நான் ஒரு மினிஸ்டருக்கு வந்து இதாக இருந்தேன், ப்ரைவேட் செக்ரட்டரியாக இருந்தேன். அவர் வீட்டில் வந்து, அவர் காங்கிரஸ் சேர்ந்தவர். அவருடைய வீட்டில் வந்து அவருடைய நண்பர் ஒருத்தர் வந்து தன்னுடைய அத்தையை கூட்டு வந்தார். கூட்டு வந்து அறிமுகப்படுத்தினார். அறிமுகப்படுத்தி சொன்னார், இவங்க யூபியில் ஒரு டிஸ்ட்ரிக்டில் அந்த காங்கிரஸ் கமிட்டி, அந்த டிஸ்ட்ரிக்ட் காங்கிரஸ் கமிட்டி பிரசிடென்ட்டு எங்கள் அத்தை தான். ஒன்று இவருக்கு மகிழா காங்கிரஸ் கமிட்டியா? இல்லை இல்லை, காங்கிரஸ் கமிட்டிக்கே இவங்க தான். ஒன்று குட் உமன்ஸ் எம்பவர்மெண்ட் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னார். அப்புறம் நான் கேட்டேன் அவர்கிட்ட எங்கே இருக்காங்க அப்படின்னோடனே டெல்லியில் இந்த இதில் இருக்காங்க, வசந்த் விகாரில் இருக்காங்கன்னு சொல்லி சொன்னார். அவர் போனதுக்கப்புறம் நான் இவர்கிட்ட கேட்டேன், மினிஸ்டர் காங்கிரஸ் சேர்ந்தவர், உங்கள் காங்கிரஸ் யூபியில் உருப்படவே செய்யாது. மகிழா டிஸ்ட்ரிக்ட் காங்கிரஸ் கமிட்டி லீடர் வந்து ஏதோ ஒரு ரிமோட் யூனிட்ல உள்ள ஒரு டிஸ்ட்ரிக்டுடைய லீடர் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, இவங்க என்ன கட்சியை பார்க்க போகிறாங்க? அப்படி இருந்த யூபியில் இன்னைக்கு இதெல்லாம் வந்து காங்கிரஸுடைய தவறுகள். காங்கிரஸாக இருக்கட்டும், முலாயம் சிங் யாதவ் இருக்கட்டும், மாயாதேவியாக இருக்கட்டும், யாருமே வந்து 5 கிலோ கொடுக்கல. அடுத்து வந்து யாருமே இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்பெண்ட் பண்ணலை. இவங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் கால்குலேஷன் இருக்குது, யூபி நம்ம கையில் இருக்கணும், 80 எம்பி கொண்டதுன்னு. ஆனால் ஆங்கிலேயர்கள் வந்து ரயிலை கொண்டு வந்தது அவன் பிஸ்னஸ்க்காக தான் கொண்டு வந்தான். ஆனால் அந்த ரயில் வந்து இந்தியாவே இணைச்சிருச்சு. இந்தியாவில் காசியில் இருக்கவங்க வந்து ராமேஸ்வரத்துக்கு வர்றதுக்கும், ராமேஸ்வரத்தில் உள்ளவங்க காசியில் போகிறதுக்கும் இன்டராக்ஷன் நடத்துறதுக்கும் உதவுச்சு. அப்போ தமிழர்கள் வங்காளிகள்லாம் இருந்தவங்க இந்தியர்கள் ஆயிட்டாங்க. இந்த இந்திய விடுதலை போர் வந்து இவ்வளோ உத்வேகம் அடைஞ்சதுக்கு ஒரு முக்கியமான காரணம் the communication provided by the British. இப்போ அதே மாதிரி இப்படியெல்லாம் ரோடெல்லாம் போடுறாங்கல்ல, இன்னொரு 50 வருஷம் கழிச்சு யூபி தான் இந்தியாவின் உண்மையான ஜனநாயக புரட்சியை நடத்தும். ஏன்னா அவங்களாம் வெளியில் போவாங்க. இது வரைக்கும் வெளியில் போகிறது கஷ்டமாக இருந்தது, வெளியில் போய் பார்ப்பாங்க. இப்போ பாருங்கள், நான் பேசியிருக்கேன் சில யூபியிலேருந்து பீகார்லேருந்து வந்த மக்களோடு பேசியிருக்கேன், இங்கே தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்க என்கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் போக மாட்டோம் சார் தமிழ்நாட்டை விட்டு, இங்கே எங்கேயுமே எங்கள் ஜாதி என்னன்னு கேட்கறது இல்லை சார். ஏதோ வேலையை பார்க்குறோம், வேலைக்கு சம்பளம் வாங்குறோம், நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க சார், நாங்கள் வசதியாக இருக்கோம். அதாவது இது நல்ல சம்பளமாக இல்லையாங்கிறத பற்றி எனக்கு கருத்து வேற்றுமை இருக்குது. அவங்க ஊரில் இருந்த சம்பளத்தை விட இது நல்ல சம்பளம், அதில் சந்தேகமே கிடையாது.
நல்ல சம்பளம். அதே மாதிரி
அப்போது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையுமே வந்து இப்போ சில பேர் மட்டும் ஒரு ரொம்ப பேஸ் யூனிட் ஆஃப் லேபருக்கு வர்றாங்க. ஆனால் அடுத்து வந்து என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் படித்தவங்க, அதுக்கு மேலே படித்தவங்க எல்லாருமே இங்கே வர ஆரம்பித்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து தெரியும் நம்மளை எது நசுக்கிக்கிட்டு இருக்கு, எதனால ஜனநாயகம் வரலன்னு. அவங்க நடத்துகிற மூமெண்ட்டு தான் பெரிய மூமெண்ட் ஆகும். அதனால நீங்கள் கேட்டீங்களே 2047, இன்னொரு 22 வருஷத்துக்குள்ள அது நடக்கும்னு நான் நம்புகிறேன். So it will happen. I am not a pessimistic person.
அந்த வகையில் இந்திய ஜனநாயகம் செழுமையாக நல்ல முதிர்ச்சியோடு வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பது தங்களது கருத்தாக
இல்லை, குற்றுயிரும் குறையுமா இன்னும் நடந்துகிட்டு இருக்கு.
நடந்துட்டு இருக்கு.
ஆனால் இன்னும் உயிர் போகலை, உயிர் போகாது.
போகலை, போகாது. தங்களது தொடர் உரையாடலும் பல வகைகளில் மக்களுக்கு நல்ல விழிப்பையும் நல்ல தெளிவையும் தருவதாக அமைந்திருக்கிறது.
நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
சாக்கட்
நான் இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். என்னுடைய நண்பர் பேத்தி வீட்டு கல்யாணம். ஒரு 45 வயசுக்கு மேலே உள்ள பல பேர் என்கிட்ட வந்து உங்கள் இதெல்லாம் படிக்கிறேன் பார்க்குறேன்னு சொன்னாங்க.
பேசுகிறாங்க.
45 வயசுக்கு கீழே யாருமே வரல. ஏன்னா நான் சொன்னல, அந்த அரசியல் விழிப்புணர்வு இல்லாத ஒரு சமுதாயமாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுவும் மாறும், மாறணும். Let us see.
தங்களது நம்பிக்கை நிச்சயமாக நிறைவேறும் என்ற பதிவோடு Socrates Studio நேயர்களுக்காக நேரம் ஒதுக்கி உரையாடிமைக்காக Socrates Studio சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வணக்கம் டாக்டர். இந்த சந்தர்ப்பம் கொடுத்ததுக்கு Socrates Studioவுக்கும் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். வணக்கம்.